நல்லா பாருங்க. ஒரு வீட்டில் வந்து கஷ்டம் வரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணம் நம்ம வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா பீரோவா இருக்கலாம், பணப்பெட்டியா இருக்கலாம். இந்த பணப்பெட்டியோ அந்த பீரோவோ ஒரு நல்ல அமைப்புல வைக்கணும். எந்த திசையில நாம வச்சா அது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது தெற்கு பகுதியில நீங்க வச்சீங்களன்னா, தெற்கு தெற்கு சுவத்தை ஒட்டி நீங்க வச்சீங்கன்னா செல்வம் பெருகும், பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். அதே போல நிருதி பகுதியில நீங்க வச்சீங்கன்னா செல்வம் பன்மடங்கு பெருகும், பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும், குடும்பத்துல செல்வம் சேரும். அதே மாதிரி வந்து நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்கும். மேற்கு பகுதியில நீங்க வச்சாலும் செல்வம் பெருகும். அதே மாதிரி வந்து பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும். நகை, அதாவது நகை, பணம், பொருள் இதெல்லாமே அதிகரிக்கும். வாயு பகுதியில நீங்க போய் நீங்க பீரோ வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கடன் சுமை அதிகரிக்கும். எவ்வளவுதான் பணம் வந்தாலும் தங்காது. நீங்க நினைச்சு பாருங்க, எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாதிப்பீங்க, ஆனா எந்த வழியில செலவாகுதுன்னு உங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை உங்களுக்கு கொடுத்துரும். அந்த பணத்துக்காகவே அலைய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கடன் வந்து அதிகரிக்கும். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வடக்கு பகுதி, வடக்கு பகுதியில நீங்க வந்து பாத்தீங்கன்னா பீரோவோ இல்ல பணம் பெட்டியோ வச்சுட்டீங்கன்னா அந்த பணம் உங்க கைவிட்டு போயிடுங்க. பணம் வந்து உங்க கைவிட்டு போயிடும், திரும்பி ரிட்டர்ன் வராது. ஏதாவது ஒரு வகையில அந்த பணத்தை இழந்துருவீங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு அந்த பலனை இன்னொருத்த அனுபவிக்கிற மாதிரி ஆயிடும். நீங்க அந்த பணத்துக்காகவே போராட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்ப என்ன பண்ண முடியும்? வம்பு வழக்கு பிரச்சனைகள், தன்னால பகைகள் வந்து பெருகும். ஈசான பகுதியில ஈசான பகுதியில நீங்க வந்து வச்சுட்டீங்கன்னா செல்வம் அழிஞ்சிடும், செல்வம் வந்து அழியும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல மிகப்பெரிய இழப்பீடு சந்திப்பீங்க. பொருளாதாரத்துல இழப்பீடு சந்திக்கும், திருடு அதிகமா போகும். கிழக்கு பகுதியில கிழக்கு பகுதியில வச்சுட்டீங்கன்னா செல்வம் குறையும், செல்வம் குறையும். அதே மாதிரி அந்த பணத்துக்காக சண்டை சச்சரவு உங்களுக்குள்ளே உருவாகும். ஆஹ் த தந்தைக்கோ மகனுக்கோ இல்ல ஆஹ் கணவனுக்கோ மனைவிக்கோ இந்த பொருளாதாரத்துல பிரச்சனை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அக்னி பகுதியில நீங்க வந்து பீரோ வச்சுட்டீங்கன்னா, அக்னி பகுதியில பீரோ வச்சுட்டீங்கன்னா மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திக்க வேண்டியது வரும். சேமிப்பே சேமிக்க முடியாது உங்களால. பணம் எந்த வகையில செலவாகுது, அதிகமா வந்து நோய் நொடிக்கு செலவு பண்ற மாதிரி வரும். மருத்துவ செலவு அது அதிகமா வரும். அதே போல வந்து வறுமை அதிகமா வரும். திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க வந்து பணப்பெட்டி அமைப்பதோ பீரோ அமைப்பதோ நீங்க கரெக்டான திசையில அமைச்சிட்டீங்கன்னா செல்வம் வந்து பெருகும், உங்க வாழ்க்கையில மேன்மை அடைய முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.